அதாவது பாத்தீங்கன்னா வாராகி, வாராகினாலே இன்றைய காலத்துல வந்து எல்லாருமே வந்து வழிபாடு பண்றாங்க இல்லையா? வழிபாடு பண்றாங்க. வாராகி அம்மா வந்து கலியுக சாமி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொதுவா வாராகி அம்மா வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணலாமா?
வராகி தாயை வச்சு கும்பிடக்கூடாதுன்னு யாரும் சொல்லக்கூடாது. வராகி வந்து நல்ல விஷயங்களுக்கு பயன்பாடுக்கு உள்ளவோ படைக்கு தளபதி மாரி அந்த அம்மா படத்தளபதின்னு வாங்க. அதால வேண்டி வராகியை பொறுத்த வரைக்கும் மாதத்துல 2 முறை வளர்ப்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி. வளர்ப்பிறை பஞ்சமிக்கு மாதுளை கனியை 4ஆக அறுத்து அதில் தேனை ஊற்றி உங்களோட கோரிக்கை என்ன வேணாலும் அதை வராகி முன்னாடி நீங்க வச்சீங்கன்னா அது உங்களுக்கு விரைவில் நடந்துடும். அம்மா வந்து அந்த அவதாரத்துலேருந்து வந்ததால, அம்மா வந்து நீர் நிலன்றதால அம்மா வந்து சக்தியில அவ்வளோ ஒரு அம்மன் தான். அதில் வேண்டி கடவுளோட படிப்பில் 5 பந்த பூதங்களை எது இருந்தாலும் அனைத்தையும் வெற்றி பண்ணி கொடுக்கதான் வராகியோட ஸ்பெஷல். என்ன ஒன்று வராகி கிட்ட வந்து நேர்மை கண்ணியம் மெயின்.
வணக்கம் மக்களே. சோ நம்ம ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட்டை சந்திக்க போறோம். யாருன்னு பார்த்தோன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம thirungai அழகி அம்மா தான். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கிறம்மா.
ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம். இடமே பயங்கரமா இருக்கு. அந்த புது போட்டோ வித்தியாசமா இருக்கு, யார் கொடுத்தா?
அது நம்ம மகன் ஒருத்தர் சீரியலில் ஆக்ட்ரஸில் சைடு இது நடிக்கிறார் ஃபைட் சீனில். அந்த மகனார் வந்து என்ன வேணாரு, அதனால் வந்து நான் ஒரு ஃபோட்டோ உங்களுக்கு கொடுக்கணுமானாரு. பையன் வந்து அமாவாசை அன்னைக்கு கிஃப்ட் பண்ணிட்டு போனார்.
அழகான போட்டோ, காளியம்மா போட்டோ தானே?
ஆமாம்,
சூப்பர். பாருங்க, நடிகர் வந்து உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறாரு அமாவாசை அன்னைக்கு. Great great. அதுவும் உங்களுக்கு பிடிச்ச காளியம்மா போட்டோ. அம்மா, இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு சின்ன பதிவு கேட்கலான்னு தான் வந்திருந்தோம். அதாவது பாத்தீங்கன்னா வாராகி, வாராகினாலே இன்றைய காலத்துல வந்து எல்லாருமே வந்து வழிபாடு பண்றாங்க இல்லையா? வழிபாடு பண்றாங்க. வாராகி அம்மா வந்து கலியுக சாமி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொதுவா வாராகி அம்மா வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணலாமா?
வராகி தாயை வந்து வீட்டில் வச்சு நான் ஏற்கனவே நிறைய பேர்கிட்ட கொடுத்த வீடியோலேயே வந்து நான் சொல்லியிருக்கிறேன். வராகி தாயை வச்சு கும்பிடக்கூடாதுன்னு யாரும் சொல்லக்கூடாது. வராகி வந்து நல்ல விஷயங்களுக்கு பயன்பாடுக்கு உள்ளவோ படைக்கு தளபதி மாரி அந்த அம்மா படத்தளபதின்னு வாங்க. ஏன்னா அந்த அம்மா படத்தளபதி வழி நடத்துனாங்கன்னா வெற்றி இல்லாத எதுலேயுமே நடக்காது. அதால் வேண்டி வராகியை பொறுத்த வரைக்கும் மாதத்தில் 2 முறை வளர்ப்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி. வளர்ப்பிறை பஞ்சமிக்கு மாதுளை கனியை 4ஆக அறுத்து அதில் தேனை ஊற்றி உங்களோட கோரிக்கை என்ன வேணாலும் அதை வராகி முன்னாடி நீங்கள் வச்சிங்கன்னா அது உங்களுக்கு விரைவில் நடந்துடும். நடந்து முடிஞ்சவுடன் வராகி தாய்க்கு பூசணிக்காய், தேங்காய், செவ்வாழை, எலுமிச்சை மாதுளப்பழம், இந்த ஐந்திலையும் நீங்கள் விளக்கு போடலாம். இல்லை ஒன்றிலும் விளக்கு போடலாம். உங்கள் பிடிச்ச மாதிரி எந்த காயை வைத்தோ அந்த அம்மாவுக்கு விளக்கு போட்டு அன்னதானமும் பண்ணணும்.
ம் ம் ம்
அன்னைக்கு நம்ம வளர்ப்பிறை பஞ்சமிக்கு தெய்வ வழிபாடில் உட்காரும் போது அம்மாவுக்கு பிடிச்சதெல்லாம் வச்சு 10 பேருக்கு நம்ம அன்னம் கொடுத்தாலும் அந்த வேலை நம்மளுக்கு வெற்றியாக்கி கொடுப்பாங்க.
சில பேர் சொல்லுவாங்க வராஹி அம்மா வந்து கலியுக சாமி, அவங்க வந்து போர் தளபதி. ஸோ இந்த நிலத்தை சார்ந்த விஷயம், அதாவது இப்போ சில பேருக்கு வந்து இந்த வீடு ரொம்ப நாள் விற்காம இருக்கு, இல்லை ஏதாவது ஒரு இந்த நிலத்தை சார்ந்த விஷயங்கள் வந்து கோர்ட்ல கேஸா இருக்கு அப்படின்னா வராஹி அம்மா கிட்ட இந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி ஸ்பெஷலா வழிபாடு பண்ணா எப்பேற்பட்ட பிரச்சனை உள்ள நிலமா இருந்தாலும் வித்துரோன்றாங்களே, இது உண்மையாமா?
உண்மை, 100% உண்மை. அம்மா பெரும்பாலும் பார்த்தாலே வராகினாலுமே வந்து அந்த அம்மா வந்து அந்த அவதாரத்துலேருந்து வந்ததால், அம்மா வந்து நீர் நிலன்றதால அம்மா வந்து சக்தியில் அவ்வளோ ஒரு அம்மன் தான். அதில் வேண்டி கடவுளோட படிப்பில் 5 பந்த பூதங்களும் எது இருந்தாலும் அனைத்தையும் வெற்றி பண்ணி கொடுக்க தான் வராகியோட ஸ்பெஷலு. என்ன ஒன்று, வராகி கிட்ட வந்து நேர்மை கண்ணியம் மெயின்.
ம்
அம்மாவை பொறுத்த வரைக்கும் நீ உண்மையானவளாக இருக்கணும். உன் பரிசுத்தம் ரொம்ப முக்கியம். அவளுக்கு சுத்தபத்தம் ரொம்ப முக்கியம். வராகி அம்மாவுக்கு நீச்சி இதெல்லாம் வைக்கக்கூடாது.
ம் ம்
அம்மாவுக்கு பிடிச்சது மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, வேர்க்கடலை, பனங்கிழங்கு, சோளம், கம்பு, இந்த மாதிரி விஷயங்களை வச்சு, ஆமாம், இதை வச்சுட்டு மாதுளத்தை 4ஆக அறுத்து அதில் தேன் ஊற்றி நான் வைத்தேன்.
ம் ம் நிலத்தை சார்ந்த விஷயம்.
எனக்கு அம்மா வந்து எத்தனையோ விஷயங்களை முடிச்சு கொடுத்தாங்க.
ம் ம்
அதெல்லாம் வேண்டி என்னுடைய இடத்துல வரவங்கக்கிட்டே நான் சொல்லுவேன், உங்களுக்கு வராகி வச்சு கும்பிடுங்க, அதில் ஒன்றும் கிடையாது தப்புன்னு. இன்னை வரைக்கும் 11 பேருக்கு நான் வராகி போட்டால் வாங்கி கொடுத்துக்கிறேன் என்னுடைய சார்பில்.
ம் அந்த போட்டோ வீட்ல வச்சுக்கலாமா?
ஆமாம், வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. இன்னும் 40 போட்டால் வாங்கி கொடுத்துறேன்னா 51 யாசகையே இட்டுக்குன்னு நான் வராகி சன்னதிக்கு போகிற மாரி, ஒவ்வொரு பஞ்சமிக்கே இட்டுன்னு போகிற மாரி.
இன்னொரு ஒரு கேள்விமா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா எதிரிகள் நிறைய இருக்காங்க, பொறாம பொச்சு காப்பெல்லாம் நிறைய இருக்கு, நம்ம வெளியில போனாலே நம்மளை பத்தி ஏதாவது ஒண்ணு இரிட்டேட் பண்ணிட்டே இருக்காங்கன்னா வராஹி அம்மா கிட்ட சிறப்பா வேணும்னா நமக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்களே.
அதாவது வந்து அம்மா வந்து பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம் என்னன்னா, வராகி தாய்கிட்ட நம்ம மனக்கண்ணீரோ நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனையோ அம்மா முன்னாடி கையெடுத்து அவ நாமத்தை 11 முறை 21 முறை உச்சரித்து, நீ கெதி சரணம் அடைஞ்சிட்டேன், என்னுடைய பிரச்சனையை அனைத்தையும் நீ முறியடிச்சு கொடுமா நீங்கள் வேண்டிட்டாலுமே அதை வந்து அம்மா அற்புதம் பண்ணி கொடுப்பா. அதால் வேண்டி வராகி அம்மா பொறுத்த வரைக்கும் அம்மாவுக்கு எண்ணங்களும் உள்ளமும் சுத்தமாக இருக்கணும். மெயின் அதுதான். நம்ம மேலே எந்த தப்பும் இருக்கக்கூடாது, நம்ம தப்பானவங்களாகவும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் வராகி அம்மாவோட அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம நினைக்கிற விஷயம் நன்மைக்கான விஷயமா இருந்தால் அதை அம்மா முடிச்சு கொடுப்பா. கெட்டதுக்கு அம்மா துணை போக மாட்டா, நல்லதுக்கு மட்டும்தான் அம்மா துணையாக நிற்பா.
அம்மா இன்னும் ஒரே ஒரு கேள்விமா, அதாவது வராஹி அம்மா கிட்ட சில விஷயங்கள் பண்ணக்கூடாது, இது இது மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா?
அதாவது அம்மாட்ட வந்து தப்பு தண்டா இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் பண்ணிவிட்டு அம்மா முன்னாடி நின்று பேசக்கூடாது.
அம்மாவுக்கு வந்து இந்த கவுச்சி படையில் அதெல்லாம் போடக்கூடாது, பண்ணக்கூடாது.
அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ வராஹி அம்மாவை பத்தி சிறப்பா சொன்னீங்கம்மா, நன்றி.
நன்றி.
நன்றி மக்களே, ரொம்ப சிறப்பா சொன்னாங்க. உங்களுக்கு இது போல வேற ஏதாவது வீடியோஸ் வேணும்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, கண்டிப்பா நாங்க அந்த பதிவு போடுறோம்.